வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம சிந்தனை பண்ணுவோம். அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னா, நம்ம அந்த அணுவை ஆராய்ச்சி பண்ணோம்னாலே நம்ம எல்லா அண்டத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அறிவியல் ரீதியாக நம்ம அணுவை ஆராய்ச்சி பண்ணோம்னா, அணுவை சுற்றி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அணுக்குள்ளார எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்கிறதா விஞ்ஞானிகள் அதை ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நியூட்ரானை சுற்றி எப்பொழுதுமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, புரோட்டான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த புரோட்டான் அணுக்களை சுற்றி என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரான் அப்படிங்கிற ஒரு சுழற்சியில் அந்த அணுக்கள் இறைத்துகள்கள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு அணுக்குள்ளார ஏராளமான புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் இருக்கின்றன, நடுவில் நியூட்ரான்கள் உள்ளன. அந்த நியூட்ரான்களுக்கும் மத்தியில் ஒரு கரு துளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆங்கிலத்தில் அணு ஆராய்ச்சியில் கருந்துளைன்னு பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க. ஒரு இருப்பு, அதாவது ஒரு பிளாக் ஹோல் இருக்கிறதா விஞ்ஞானிகள் மெய்ப்பிச்சிருக்காங்க. ஒரு பொருள் சுழலணும்னா சுழலாத ஒன்று அதை என்ன பண்ணிகிட்டு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, தாங்கி பிடிச்சிருக்கணும். எந்த பொருளும் சுயமாக சுழல முடியாது. அப்போ ஒரு பொருள் சுழல்றதுக்கு அந்த சுழலாத ஒரு இருப்புன்னு இருக்குது பாருங்கள், அதுதான் என்ன பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ நமக்கு மேலே இருக்கிற ஃபேன் சுழலுதுன்னா அதுக்கு மேலே உள்ள அச்சு என்ன பண்ணிகிட்ருக்கு, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த ஃபேன் என்ன பண்ணிடுது, அந்த மூன்று விசிறிகளும் நல்லா சுழண்டுட்டுருக்கு. அதுபோல் நம்ம அணுக்குள்ளேயும் அந்த நியூட்ரானுக்கும் மத்தியில் இருக்கிற அந்த பிளாக் ஹோல் இருக்குது பாருங்கள், அந்த பிளாக் ஹோல் தான் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த மிகவும் மெதுவாக சுழலும் நியூட்ரான்களையும் அப்புறம் வந்து புரோட்டான்களையும் எலக்ட்ரான்களையும் என்ன பண்ணிகிட்ருக்கு, தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பாக இருந்து அதை வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, சுழல வைக்கிது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அவனின்றி அணுவும் அசையாதுன்னா அந்த நடு மையத்தில் இருக்கிற அந்த பிளாக் ஹோல்னு சொல்லப்படுற அந்த இறைவன் இருக்கான்னு பார்த்தீங்களா, அந்த இறைவன் இல்லைன்னா இந்த அணுக்களில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் எலக்ட்ரான்களும் அசைய முடியாது. அதுக்கு ஒரு ஒரு இருப்பாக இருந்து அதுக்கு சுழல்றதுக்கு ஒரு அச்சாக, எப்படி ஃபேனுக்கு ஒரு அச்சு வந்து சுழல்றதுக்கு வந்து காரணமாக இருக்கோ அதுபோல் அச்சாக இருப்பது இறைநிலை எனப்படும் அந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறத தான் நம்ம மகான்களும் சொல்லியிருக்காங்க. அதே தான் விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா பொருள்களுமே அணுக்களால் ஆக்கப்பட்டது தான். நம்ம உடல்லேருந்து நம்ம பார்க்குற உயிருற்ற உயிரில்லாத பொருள்கள் அனைத்துமே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அணுக்களின் கூட்டம் தான். இப்போ வந்து இந்த ஒரு அணுனா அந்த புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்லாம் பார்த்திங்கன்னா 1% கம்மியாக தான் இருக்குது. 99% அந்த பிளாக் ஹோல்னு சொல்லப்படுற அந்த கருமையான அந்த கருந்துளையோட அளவு தான் அதிகம் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நல்லா கவனித்து பார்க்குறப்ப நம்ம உடம்புலும் பல கோடி அணுக்களால் ஆக்கப்பட்டது தான். அப்போ நம்ம பார்க்குற பொருள்கள் அனைத்துமே எல்லாமே அணுக்களின் கூட்டம் தான். அப்போ அந்த அணுக்களில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, புரோட்டான்கள், நியூட்ரான்கள், எலக்ட்ரான்களை தாண்டி அந்த பிளாக் ஹோல்னு சொல்லப்படுற அந்த இறைத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு பார்க்குறப்ப எங்கும் இறைவன் நீக்கமற நிறைஞ்சிருக்கிறான். நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்லை, ஆனால் அவன் இல்லாத இடம் இல்லவே இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த அணுக்களுக்கு எல்லாமே அதனால தான் அவன் என்ன சொல்லி மகான்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கிறான் அவன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அப்போ எது எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்குது அப்படின்னு நம்ம நல்லா கவனித்து பார்க்குறப்ப அந்த இருள் அப்படிங்கிற ஒரு சக்தி தான் என்ன இருக்குது, எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அப்போ அணுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணோம்னாலே நம்ம அந்த சராசரத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த அணுவுக்கு மத்தியில் உள்ள அந்த பிளாக் ஹோல்னு சொல்லப்படுற கருந்துளை தான் இறை அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு அறிவாக விளங்கி ஒவ்வொரு உயிரினங்களையும் இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு.